தினம் ஒரு தகவல், தினம் ஒரு ஞானம், கதை சொல்லும் நேரம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. நிறைய நேரம் தியானம் செய்யுங்க. நிறைய என்ன கேட்டால் விடுமுறை நாட்களில் நிறைய நேரம் இருக்கும். அப்பொழுது தியானத்தை அதிகப்படுத்தலாம். பிடிச்ச விஷயங்கள் கூட செய்யுங்க. சந்தோஷமா இருங்க. வெளியில போங்க, இயற்கையோட இருங்க, கடற்கரைக்கு போங்க, நல்ல பிடிச்சதை சாப்பிடுங்க, நல்ல நேரம் ஓய்வெடுங்க, நிறைய புத்தகங்கள் படிங்க, நிறைய விஷயம். இந்த கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இவருடைய கணவன் மனைவி ரெண்டு பேரு. மனைவிக்கு பிறந்த நாள் வருகிறது. கணவன் என்ன பண்றாரு, மனைவியோட பிறந்த நாள் அன்னைக்கு அவருக்கு வந்து ஒரு வைரத்தில் ஒரு கம்மல் வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படின்னு ரொம்ப ஆசை. சரின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து கொடுக்குறாரு. ஒரு சர்ப்ரைஸா கொடுத்த உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நமக்கு தான் சர்ப்ரைஸ் பிடிக்குமாச்சே. என்ன பண்றா, பிரிச்சு பாக்குறா. பார்த்த உடனே அப்படியே ஜொலிக்குது அந்த வைரத்தோட. ரொம்ப சந்தோஷமா போகுது. அப்புறமா பார்த்தா அந்த பாக்ஸ்க்கு பக்கம் அந்த பவுச்சுக்குள்ள பார்த்தா இன்னொரு சின்ன பவுச் இருக்கு. இது என்னது இது அப்படின்னு சொன்னா, இல்லையே, நான் வந்து வெறும் இந்த வைர கம்மல் தானே வாங்கினேன், வேற ஒண்ணுமே வாங்கலையே அப்படின்றாரு கணவர். இல்ல ஏதோ இருக்கு பாருங்க அப்படின்றார். சரின்னு சொல்லிட்டு என்னன்னு பிரிச்சு பார்த்தா இவ்வளவு வைர கற்கள் அதுல இருக்கு. அவருக்கு அப்படியே ஷாக்கா போச்சு. ஐயோ, இது நான் வாங்கல, எப்படியோ கடைக்காரங்க மிஸ் ஆகி இதுல விழுந்துருச்சு போல இருக்குன்னு அந்த கடைக்கு எடுத்துக்கொண்டு ஓடுகிறார். அப்ப அந்த கடைக்காரர்கிட்ட கேட்கிறார், நீங்க பாருங்க, நான் இப்பதானே வைர கம்மல் வாங்கிட்டு போனேன், இதுல இது இருந்தது அப்படின்னு உடனே அந்த கடை முதலாளி திறந்து பார்த்துட்டு அவருக்கு ஒரே சந்தோஷம். இதைதான் நாங்க தேடிக்கிட்டு இருந்தோம், எப்படி வந்து அது தொலைஞ்சு போச்சு, யார் பேக்லயாவது போட்டுட்டோமா, ஒண்ணுமே நமக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது, இல்ல என்கிட்ட தான் இருக்குன்னு கொடுக்குறாரு. அப்ப முதலாளி கேட்கிறாரு, இவ்வளவு பெரிய வைரக்கற்கள், இதனுடைய மதிப்பு தெரியுமான்னா, ஓ தெரியுமே, எத்தனையோ கோடிக்கணக்கில் இருக்கும் அப்படின்னு. அப்ப வந்து இது நீ வச்சுக்கணும்னு ஏன் உனக்கு தோணல அப்படின்றாரு. இல்ல நான் ரெண்டு வச்சுக்கிட்டேன், ரெண்டு வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்றாரு. உடனே இவருக்கு வந்து இல்ல என்ன நம்ம நம்ம வந்து நம்மள வந்து இவன் வச்சுட்டு இருக்கானே, அது எத்தனை லட்சம் வரும், இதை போய் இவன் எடுத்துட்டு ரெண்டு எடுத்திருக்கானோன்னு எண்ணி பாக்குறாரு. எண்ணி பார்த்தா முப்பது அப்படியே இருக்கு. உடனே அவர்கிட்ட கேக்குறாரு, இல்ல எங்கப்பா நீ எடுத்த, முப்பது இருக்கே, நான் முப்பது தான் வச்சிருந்தேன், முப்பது வைரக்கல் இருக்கே அப்படின்னு உடனே அவர் சொல்றாரு, என்கிட்ட நான் வச்சுட்டு இருக்கிறது என்னன்னு கேட்டா நாணயம், நம்பிக்கை அப்படிங்கிறாரு. உடனே இந்த கடைக்காரருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டா அவர் இன்னொன்னு சொல்றாரு, இன்னொன்னு நான் வச்சிருக்கேன், என்னன்னு கேட்டா பேராசை வேண்டாம், மற்றவர்கள் பொருளுக்கு ஆசைப்பட வேண்டாம், எதுலெல்லாம் நான் வந்து ரொம்ப குறிப்பா இருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு ரொம்ப வந்து ஒரு மாதிரி ஆயிடுது, நம்ம இவரை தவறா நினைச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னு கேட்டா இந்த நாணயம் அப்படின்னு சொல்லும் பொழுது மற்றவர்கள் விஷயம் நமக்கு தேவையில்லை, மற்றவர்கள் ஒரு பொருட்கள் ஒரு துரும்பாக இருந்தாலும் நாம் அதில் ஆசைப்படக்கூடாது என்கின்ற விஷயம் வந்து இதிலிருந்து ஒரு புரிதல், அடுத்தவர் பொருள் மீது ஆசைப்படுதல் கூடாது என்கின்ற புரிதலும் அதுல இருக்கு. ஆனால் எப்பயுமே நாமும் அப்படியே நாம் இருக்கணும். இந்த கதை நம்ம இருக்கும் பொழுது நம்ம அவங்க நமக்கு செய்யறாங்கல்ல, செஞ்சுட்டு போட்டோமே, அவங்க பொருள் நம்ம கிட்ட இருக்க வச்சுக்கலாமே, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் என்ன பண்ணும்னா நமக்கு கர்மாவை சுமக்க வைக்கும், பாவங்களை சுமக்க வைக்கும். இன்னைக்கு உலகாய விஷயங்கள் எப்பயுமே ஓரளவுக்கு நமக்கு தேவை, அடுத்தவர் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது அப்படின்ற புரிதல் இந்த கதையிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. அதனால் நாம் எப்பொழுதுமே தியானம் செய்யும் பொழுது இந்த மாதிரி குணங்கள் கண்டிப்பாக நமக்கு வரும். அப்பொழுது எப்பயுமே நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, என்னோடது எனக்கு போதும் அப்படின்னு ஒரு திருப்தி கிடைக்கும். இது வேண்டும் என்றால் தொடர்ந்து தியானம் செய்யுங்கள். ஞானயம், நம்பிக்கை இது கண்டிப்பாக அனைவரிடம் இருக்க வேண்டிய ஒன்று. நன்றி.